இந்த 18ஆம் படி கருப்பன் என் செல்ல பிள்ளைகளை தேடி வந்து விட்டேன். என் கண்ணின் மணியே, இது நாள் வரையிலும் செய்கின்ற செயலுக்கு அர்த்தம் கிடைக்கவில்லை. இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டு இருந்தாலும் என் பிரச்சனை மட்டும் தீர்ந்த பாடில்லை. நான் ஓடோடி உழைத்து கொண்டு இருக்கின்றேன். அந்த உழைப்புக்கேற்ற பலனை இன்னும் நீ தராமல் இருந்து கொண்டு இருக்கின்றாயே என்று இந்த அப்பன் மீது சங்கடப்பட்டு மன சஞ்சலத்தோடு நீ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய். உன் அப்பன் நான் துணிச்சலை தர வந்து இருக்கும்போது நீ யாருக்கும் எதற்காகவும் அஞ்ச வேண்டாம். நேர்மைக்கு உட்பட்டு தானே உன் செயலை செய்கின்றாய். நேர்மறை எண்ணத்தோடு தானே உன் எண்ணத்தில் அடுத்தடுத்து அடி எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? மாற்றத்தை தேடிக்கொண்டே இரு. உன் மனதிலே நான் உனக்காக தர வந்து இருப்பதை நீ இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டு இங்கு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையின் பெரும் முயற்சி நான் தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். மாற்றத்தையும் மனதிலும் நீ ஏற்றுக்கொண்டிரு. உன் வாழ்க்கையை செயல்படுத்தத்தானே நான் இந்த அப்பன் கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன் பிரச்சனை எப்படி இப்போ தலை தூக்கிறது என்று தெரியுமா? ஒன்று போவதற்குள்ளதாகவே இன்னொன்று வந்து கொண்டு இருக்கின்றதே. என்ன செய்வது ஏது செய்வது என்று தானே நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் பிரச்சனைக்கான தீர்வினைத்தானே நான் சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மன நிம்மதியின் கெடுக்கும்படியான செயலை செய்துவிட்டு அவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்று அவர்களை பற்றி நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை நிலையை உணர்த்துவதற்கு உனக்கான விஷயத்தை நான் தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த விஷயங்கள் வந்தாலும் சரி, நீ எதை பற்றியும் கண்கலங்கிக் கொண்டு இருக்காமல் உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து இருக்கும் போது எதற்காக தங்கமே யோசிக்கின்றாய்? நான் எப்பொழுதுமே தீங்கு விளைவிக்கப் போவதே கிடையாது. நானே உன்னை அன்புடனும் அக்கறையுடனும் கவனித்து கொண்டு இருக்கும் போது உன் கண்ணீரை விட வைத்தவர்களை மட்டும் நான் விட்டு விடுவேனா என அவர்கள் எப்படியாவது உன்னை புதைக்குழியில் தள்ளியே ஆக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் பற்றி நீ கவலைப்படாதே. உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருக்கும் இந்த அப்பனின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? வெட்டு திசைகளிலும் உன் வார்த்தைகளை நான் கேட்கும் முன்னே உன் தேவைகளை நான் இங்கு பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றி பிள்ளையை சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மன நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்து கொண்டு இருக்காதே. உனக்கு வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக உனக்கு வந்து சேரத்தான் போகிறது. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து நினைத்தோ உன் மனதை நீ வருத்தி கொண்டு இருக்க வேண்டாம். நல்ல முறையில் அமைத்து நான் உனக்கானதை காத்து தர வந்து இருக்கும் போது உனக்கு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும்.
என் கையிலிருந்து ஆசி பெற்று நீ சந்தோஷமாகத்தான் இங்கு இருக்கப் போகிறாய். கவலை வேண்டாம் என் பிள்ளையே. உன் வாழ்க்கைக்கான விஷயத்தை நான் உன்னிடத்திலே கொண்டு வந்து இருக்கும்போது நீ யாரை நினைத்து இங்கு கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய்? உனக்கு எந்த துன்பத்தையும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார்களோ அந்த கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுத்து நீ என் செல்ல பிள்ளைதான் என்று நிரூபிப்பதற்கான காலகட்டம் வந்து விட்டது. உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் உறவாகவும் நட்பாகவும் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு முன்னால் சென்று வழிநடத்தத்தான் போகிறேன். உன்னப்பன் ஆவனவன் உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது நான் எப்படியும் உன் வாழ்க்கையில் இங்கு மிக பெரும் வெற்றியை நோக்கித்தான் அழைத்துச் செல்லப் போகிறேன். எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். நீ கவலை கொள்ளாதே. எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனே, அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று தன்னந்தனியாக நீ அழுது உட்கார்ந்து கொண்டு இருக்கின்றாய். உன் மன குமுறல்களை நான் அறியாமல் இல்லை. உன்னுடைய ஏக்கத்தை நான் அறியாமல் இல்லை. உன் ஏக்கத்தை எல்லாம் நிறைவேற்றி உனக்கு வேண்டும் வரத்தை வேண்டுபடி நான் தரத்தானே வந்திருக்கின்றேன். நீ இருக்கும் நிலை நிச்சயமாக மாறத்தான் போகிறது. இப்போது உன் உதவிக்கு யாருமில்லை என்று நீ வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தைரியமாக போராடு. வாழ்க்கை என்பது ஒரு அலைக்கடை போல், அதில் நீந்தி கரை சேர வேண்டும். ஆனால் நீ கரை சேர்வதற்குள் எத்துணை துன்பங்கள் வேண்டுமானாலும் வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த கரை சேர்வதற்கு என் உதவி கண்டிப்பாக இருக்கும். என் உதவியோடு உனக்கு வேண்டியதையும் பெற்றுக்கொண்டு நீ கரை சேரத்தான் போகிறாய். அதற்கான நேரத்தையும் நான் குறித்து விட்டேன். என் தங்கமே, நீ தேடுகின்ற முக்கியமான விஷயம், நீ தேடுகின்ற உன் வாழ்க்கை உனக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து உனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தார்களோ அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை விடுவித்து நீ இழந்ததை மீட்டு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கான காலத்தை தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். நிச்சயம் உனக்கான பொருளை உன்னிடம் ஒப்படைப்பதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ மகிழ்ச்சியில் உன்னை ஆழ்த்தத்தான் போகிறேன். நீ செய்யும் செயலை தீர்க்கமாகவே நம்பும். நிதானத்தோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள். நீ எதிர்கொள்கின்ற பிரச்சனை என்னவாயினும் இருக்கலாம், அதை நம்பிக்கையோடு செயல்படு. எல்லாம் என் அப்பன் எனக்காக என் 18ஆம் படி கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது யார் என்ன என்னை சூழ்ச்சி வலையில் சிக்கி தவித்து கொண்டிருந்தாலும் அந்த சூழ்ச்சி வலையிலிருந்து என்னை காப்பாற்ற எனக்காக என் அப்பனானவன் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றான் என்பதில் உறுதியாக இரு. உன் நிதானத்தை பொறுத்தே உன் பிரச்சனை எதிர்கொள்கின்ற திறன் உன்னிடத்தில் இருக்கும். உன் மனப்பக்குவத்தை எல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். என் பிள்ளையே, உன் மனதில் உள்ள விஷயத்தை நான் இங்கு செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உனது நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை வாழ வைக்கத்தான் போகிறது. தானமும் தருமமும் உன்னை எப்பொழுதும் கைவிடாது. அதனால் அத்தான் நான் சொல்கிறேன், முடிந்தால் மற்றவர்கள் உதவி என்று கேட்பதற்கு உள்ளதாகவே அவர்களின் மனதை அறிந்து உனக்கான உதவிகளை செய்து கொண்டு இரு. நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு வேண்டிய அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகும் நல்ல நாளும் நெருங்கிவிட்டது. என் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி என்ன இருக்கிறது என்று யார் சொன்னாலும் சரி, அத்தனையும் முடித்து வைத்துவிட்டு உனக்கான நலனை கருத்தில் கொண்டு உன் வெற்றியை தருவதற்காகத்தானே இப்பொழுது இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் எதிர்கால வாழ்க்கையை நினைத்துதானே வருத்தப்படுகிறாய். ஏனென்றால் நான் யாரையெல்லாம் உண்மை என்று நம்பினேனே அவர்கள் எல்லோரும் என்னை விட்டு விட்டு சென்று விட்டார்களே என்று யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, யாரையெல்லாம் எப்படியெல்லாம் நீ இங்கு ஒதுக்கி வைத்தாயோ என்று உன்னை பற்றி அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளைகள் தெரிந்தும் தெரியாமலும் கூட அந்த ஒரு தவறை செய்வதே இல்லை. நான் அடித்தே கூறுவேன், என் பிள்ளையே, உன் மனதிற்குள் எந்த விஷயத்திற்கும் நீ இடம் கொடுக்காமல் நேர்மறையான எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது உனக்கு கிடைக்க வேண்டிய உதவியை நானே இங்கு தருவதற்காக நேரடியாக வந்து இருக்கின்றேன். நீ விரும்பியதைத்தானே உன்னப்பன் 18ஆம் படி கருப்பன் தருவதற்கு வந்திருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் நீ இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இழந்ததை பற்றி மட்டும் யோசிக்க வேண்டாம். எதை நினைத்து தினமும் என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாயோ, நீ எதை நினைத்து தினமும் என்னிடம் அழுது கொண்டு இருக்கின்றாயோ, அந்த வேண்டுதலை நிறைவேற்ற இந்த அப்பன் கருப்பன் நான் தயாராகிவிட்ட போது உன்னுடைய இப்போதைய நிலைமையை தாண்டி உனக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி உன் வாழ்க்கையின் ஏற்றத்தை தருவதற்காகத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் பிரச்சனை தீர்வு சொல்வதற்கு யாரும் இல்லை என்று கண்கலங்கி கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி என் முன்னாடி நின்று ஏன் தங்கமே இவ்வளவு கலக்கத்தோடு கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்கின்றாய்? எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று நீ சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் சற்றும் யோசிக்கவே வேண்டாம். நீ என்னிடம் கேட்கும் போதெல்லாம் உனக்கான விஷயத்தை எப்படி நான் நிறைவேற்றாமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கான தேடலை, உனக்கான தேடலை உனக்கு நான் செயல்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். இன்னமும் சில புரிதல்களும் அறிதல்களும் உனக்கு தேவைப்படுகிறது. அந்த புரிதல்களும் அறிதல்களிலும் நான் உனக்கு உண்மையை உணர்த்தத்தான் வந்து இருக்கின்றேன். கவலைப்படாதே என் தங்கமே, உனக்கு நல்லதை சொல்வதற்கு வந்திருக்கும் போது இனி யார் என்ன சொல்லி என்ன நடக்கப் போகிறது? உனக்கான வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்தால் இப்பொழுது மகிழ்ச்சி கொள்வாயோ அதை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ மனப்பதற்றம் அடையவே வேண்டாம். வருத்தங்களும் தேவையில்லை.
உன் கரும வினையினை உன் கண்ணீரோடு குறைத்து வைத்து விட்டு உனக்கான வெற்றி வாகை சூடும் தருணத்திற்குத்தான் உன் வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று சொன்னாலும் நீ நம்பிக்கை கொள். என் அப்பன் இருக்கும்போது என் வாழ்க்கையின் தேடல் இங்கு வரத்தான் போகிறது என்பதில் உறுதியாக இரு. எல்லாம் முடிந்தாலும் எனக்காக யார் இருக்கின்றான் என்பதை விட எனக்காக என் அப்பன் இருக்கின்றான் என்பதில் உறுதியாகவே இரு. எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று என்னிடம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உன் கண்ணீருக்கு விடை கொடுக்கும் தருணமாகத்தான் உன் 18ஆம் படி கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கை நல்லதாகத்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதாகத்தான் மாறப்போகிறது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.